ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பைனாப்பிள்லேருந்து நம்ம எப்படி செடியை வைக்கிறோம் வளர வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம தொட்டிலையும் வைக்கலாம், மண்லேயும் வைக்கலாம். இந்த அடியில் இருக்கிற லீவ்ஸ்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடணுங்க. இந்த அடியில் இருக்கு இல்லைங்களா, அந்த இதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நான் உங்களுக்கு ரிமூவ் பண்ணி இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள், அடியில் இருக்கிற லீவ்ஸ்லாம் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ மேலே இருக்கிறது மட்டும்தான் இருக்குது. அடியில் இப்படி பிளெயினாக இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு ஜார் கிளாஸில் தண்ணி பிடிச்சி லாங் கிளாஸ் வச்சுருக்கேன். இதில் தண்ணி ஒரு முக்கால்வாசி வச்சுருக்கேன் நான். இதில் வந்து நம்ம இது மாதிரி வைக்கணும். இதை இப்படி வச்சுட்டு நம்மளுக்கு ஒரு டெய்லி நம்ம தண்ணி மாற்றிட்டே வந்தோம்னா அந்த ரூட்ஸ் வர ஆரம்பிக்கும். இங்கே அடியில் அடியில் இங்கே ரூட்ஸ் வந்த வந்த உடனே நம்ம தொட்டிலேயோ இல்லைன்னா மண்ணுலேயோ வச்சோம்னா நம்மளுக்கு இது அன்னாசி பழம் வரும். ஆனால் வர்றதுக்கு பொறுமை ரொம்ப வேணுங்க. இது வருஷ ஒரு வருஷத்துக்கு மேலே தான் ஆகுது. பட் இதை வந்து வயல் ஓரங்களில் விற்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.